Shanmugam bharani சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிட்டாக இருக்கும். சிங் வேஷத்தில் நம்ம சண்முகம் வந்து போகலான்னு சொல்லிட்டு டெய்லர் கடையில் வந்து அளவெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. சரி, ட்ரெஸ்லாம் வந்துடும்ல, பக்காவாக வந்துடும். உன் நடிப்பை மட்டும் பார்த்துக்க, அண்ணனுக்கு நடிக்க தெரியாதா என்ன, அண்ணன் எப்பேற்பட்ட ஆளுன்னு எல்லாருக்குமே தெரியுமே அப்படின்னு சொல்லி செமையாக வந்து பேசிட்டு அங்கேருந்து வெளில வந்து வராங்க. யாருக்கிட்டேயும் சந்தேகப்படாமல் நிச்சயம் உள்ளே போயிட்டு அந்த ஃபைலை வந்து எடுத்துகிட்டு வந்துடணும்னு சண்முகம் வந்து யோசிச்சுட்ருக்காங்க. நாலு கணக்கில் வந்து லேட்டாக ஆச்சுன்னா நிச்சயம் சரிப்பட்டு வராது, அவன் தப்பிச்சு போயிட மாட்டானா, இந்த விஷயம் கூட வெளியில் கூட வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க நம்ம சண்முகம். அப்போன்னு பார்த்து வெட்டிக்கிளி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அண்ணா நாங்கள்லாம் தயாராக இருக்கோம், ட்ரெஸ்ஸெல்லாம் கடையில் தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகுங்கிறாப்புல, தைச்சி முடிச்சிருவாப்புல. சரிடா, அதுக்கப்புறம் எதுக்கா இப்போ கால் பண்ண, நீங்கள்லாம் பயப்பட மாட்டீங்களே, அதெல்லாம் இருக்கட்டும், வீரலட்சுமி எங்கே இருக்கா, அங்கே தானே இருப்பா, அப்படி இருக்கும்போது கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்ணுவ? சரி, நான் வீரலட்சுமிக்கு எதுக்கும் ஃபோன் அடித்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே ஃபோனை வந்து எதார்த்தமாக பண்ணுறாங்க நம்ம சண்முகம். என்ன வீரலட்சுமி இன்னுமா ஆளை காணுமே? அண்ணே இன்னைக்கு நைட் ஷிஃப்ட்ண்ணே, வரத்துக்கு தாமதமாக ஆகும், ஒரு 12 மணி ஆகுண்ணே, நீ வேலையை பாருண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்காக காக்க வேணாம், நீ மாட்டு சாப்பிட்டுட்டு உறங்குண்ணே அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா தங்கச்சி நான் பார்த்துக்கிறேன். இந்த விஷயத்த வந்து வெட்டுக்கிளிகிட்ட வந்து சொல்கிறாங்க. அண்ணே யாரை வேணாலும் ஏமாற்றலாம், ஆனால் உன் தங்கச்சியை எப்படின்னு ஏமாற்ற முடியும்? நீ போகும்போது கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிருவா, தாடி மீசையெல்லாம் வச்செல்லாம் காமெடியெல்லாம் பண்ண முடியாது, அவள் உன் தங்கச்சி எத்தனை வருஷமாக உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கா, அதை தான்ல நானும் சொல்கிறேன். அப்படி நாள் கணக்கிலலாம் தள்ளி போடலாம் முடியாது. இன்றைக்கி அந்த இடத்துல ஃபைல் இருக்கலாம், நாளைக்கு இல்லாமல் கூட இருக்கலாம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நிச்சயம் நம்ம இன்றைக்கி தான் போய் ஆகணுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா வீரலட்சுமி வந்து அந்த ஃபைல் சம்மந்தப்பட்ட விஷயத்த ஏதோ க்ளூ மாதிரி கொடுத்துருக்காங்க, நாளைக்கு இது மாதிரிலாம் இங்கே இருக்காதுங்கிற விஷயத்த வந்து யதார்த்தமாக சொன்னோன்னே, அப்படியா தங்கச்சி சரிங்கிற மாதிரி சொன்னனால்தான் இன்றைக்கே சண்முகம் வந்து போகலான்னு அதிரடியாக முடிவு பண்ணுறாங்க. ஏலே நீங்கள்லாம் வந்துட்டீங்க, நான் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் ஏமாற்றணும், அது மட்டும் இல்லாமல் நான் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு வந்தேன்னா பரணியிலேருந்து வீட்டில் இருக்கிற எல்லோரும் சந்தேகப்படுவாங்க, நான் பார்த்துக்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. யார்கிட்ட ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தேன்? எல்லாம் வெட்டுக்கிளிக்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன். வெட்டுக்கிளிக்கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருந்தேன்? ஏல இதெல்லாம் ஒரு விஷயமா, நான் வேலை பார்க்குறேன்ல, அது சம்மந்தப்பட்ட விஷயந்தான் பேசிகிட்டு இருக்கேன். ஏகப்பட்ட பேர் பேப்பரில் எழுதி கொடுத்துருக்காங்க, அது எல்லாம் கரெக்டாக இருக்கணும், அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். சரி சரி இன்றைக்கி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது வீரலட்சுமிக்கு ஃபோன் அடித்து கேட்டேன். அவள் வரத்துக்கு எனக்கு தாமதமாகுமா, அப்பா கிட்டலேருந்து எல்லாட்டையும் சொல்லிவிடு, ஒரு 11 மணி 12 மணிக்கிட்ட ஆகும்னா. அச்சச்சோ அவ்வளோ நேரம் ஆகுமா, நீ என்ன போறியா? அப்படி தான் நானும் யோசிக்கிறேன். பார்ப்போம், வீரலட்சுமி வந்து கொஞ்சமாக தைரியமாக இருக்கணும்ல, எப்போ பார்த்தாலும் நான் போய்கிட்டே இருந்தால் சரி வராதுல்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல சண்முகம். அதுவும் கரெக்டு தான், இருந்தாலும் நீ போயிடுவியே, உன் தங்கச்சி மேலே அளவு கடந்த அன்பு பாசம் வச்சிருக்கியே. ஆமாம், நான் இருப்பினும் வந்து அவள் பக்கத்துலேயே வந்து இருக்கலாம் தான் போகிறேன், ஆனால் அவளுக்கு தெரியாமல் வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க.
ஏலே அவளை கொஞ்சம் வேலை தான் பார்க்க விட அப்படின்னு சொல்லி வைகுண்டம் வந்து பேசும்போது சண்முகத்துக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வந்து வருது. என்னல திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கீங்க? ஐயா இங்கே ஏதாவது ஒன்று சரி செய்யணுங்கய்யா, நீங்கள் மாட்டுக்கு வாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரி சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்லாம் வந்து மாற்றிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. நம்ம சண்முகம் மாட்டுக்கோம். சண்முகம் வேலைக்கு தானே போகிற? ஆமாம், அப்படியே வீரலட்சுமியை பார்த்துட்டு நான் விசாரிச்சுட்டு நான் வந்துடுறேன். அவள் தைரியமாக இருந்தானா வீட்டுக்கு வந்துடுறேன், இல்லைன்னா நான் மாட்டுக்கும் பார்த்துக்கிறேன். அவள் மட்டும் அங்கே வேலை பார்க்க மாட்டாள், ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. சரி பரவாயில்ல இருக்கட்டும்னு இவங்க கிட்ட போய் சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளில வரதுக்குள்ளே வந்து பாதி இது முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி வச்சுட்டு அப்படியே பைக் எடுத்துகிட்டு மாதம் வந்து வராங்க அந்த துணி கடை இடத்துக்கு. என்னது சண்முகம் வருவாரா மாட்டாரா ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது 4 பேர் வந்து கட்டப்பையில் அவங்களுக்கு ஏற்ற எல்லா ட்ரெஸ்ஸும் வந்து வச்சுக்கிட்டு அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. அண்ணன் வருவாரா மாட்டாரா, நம்ம வந்து காஸ்டியூம் மாற்றலாமா வேணாமா, அண்ணன் வந்ததுக்கப்புறம் தான் மாற்றணும்னு சொல்லியிருக்காப்புல ஆல்ரெடி சண்முகம்னு சொன்னோன்னே சண்முகம் வண்டி சத்தம் கேட்குது. சண்முகம் வந்துட்டியா இல்லையா? வந்துக்கிட்டே இருக்கேன், 2 நிமிஷத்தில் வந்துடணுன்னே பைக் எடுத்துகிட்டு வராங்க. என்றைக்கு நம்ம வேலையை ஆரம்பிக்க போகிறோம், இன்றைக்கி தானே, வீட்டிலேருந்து போய் சொல்லி வரத்துக்கே தாமதமாச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து காஸ்டியூம் வந்து மாற்றுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து வீரலட்சுமி வேறு அங்கே இருப்பா, கண்டுபிடிச்சிட மாட்டாள்ல, கண்டுபிடிச்சிட்டா அப்புறம் பிரச்சனையாயிட போகுது சண்முகங்கிறாங்க. சரி இப்போ என்ன திட்டம்னா அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக வந்து சொல்லி முடிக்கிறாங்க. நான் தான் ஃபஸ்ட்டு வந்து போக போகிறேன் சரியா அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நீ ஏன் போயிட்டு எப்படி இருந்தாலும் எடுத்துகிட்டு வந்துடுனே, நாங்கள் வரலன்னா ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப வீரலட்சுமி மாட்டுக்கும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னென்ன வேணுமோ அதெல்லாம் அவங்களும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு விஷயமா வந்து கற்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த இப்படி தான் பார்க்கணும், இப்படி தான் வந்து கண்டுபிடிக்கணும்னு ஒரு ஏட்டையாக வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஃபைலில் வந்து எப்படி எப்படியெல்லாம் செக் பண்ணணுங்கிற விஷயத்தெல்லாம் நான் சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு அப்போ ஒரு பக்கத்தில் இருக்கிற எஸ்ஐலேருந்து எல்லாரும் வந்து கற்றுக்கிட்டு இருக்காங்க வீரலட்சுமி போலேயே. சரி சார், சூப்பர் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இவ்வளவும் வந்து வாசலில் வச்சு தான் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல காம்பவுண்டுக்கு பக்கத்தில் ஒரு பக்கம் சண்முகம் வந்து பார்க்குறாங்க. அச்சச்சோ என் தங்கச்சி என்ன இல்லை வாசலோட வாசலாக நிற்கிறா, நீ போனனா மாட்டிக்க மாட்ட, ஏதாவது தப்பிச்சிருவனே, நாங்கள் வந்தால் மாட்டிப்போம் அப்படின்னு சொன்னோன்னே அவங்களும் அதிகாரி ட்ரெஸ்ஸில் தான் வந்து நிற்கிறாங்க. ஆனால் நீ மட்டும் போன எங்களுக்கு சரிப்பட்டு வராதுன்னு. ஆமாம் நீங்கள்லாம் வந்தீங்கன்னா அப்புறம் இப்படியெல்லாம் வந்து பயந்தீங்கன்னா என்னையும் சேர்த்து மாட்டி விட்டுருவீங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து வேக வேகமாக வந்து போகிறாங்க. நம்ம சண்முகம் மாட்டுக்கும் வீரலட்சுமி என்னை பார்க்கக்கூடாது, நான் மாட்டுக்கு உள்ளே வந்து போகணும், முருகா நீ தான் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு வீரலட்சுமியை கடந்து அப்படியே வந்து உள்ளே வந்து போகலான் இருக்காங்க. அண்ணன் எப்படி இருந்தாலும் ஃபைலை வந்து எடுத்துருவாங்க. ஆனால் அவ்வளோ பெரிய இடத்துல அண்ணன் வந்து போனாருன்னா என்ன செய்யறது? அதான் சண்முகம் வந்து சொல்லியிருக்கான்ல, பிளான் ஏ பிளான் பின்னு எல்லாம் சொல்லியிருக்கான்ல, அதுபடி தான் திட்டம் போடணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கடவுளே என் தங்கச்சி என்னை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீரா ஃபைலியை தான் மும்மரமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை கவனிக்கிறாங்க. சண்முகம் மாட்டுக்கும் வேக வேகமாக வந்து போகிறப்ப வீரலட்சுமிக்கு தெரிஞ்சது யாரோ ஒருத்தவங்க வந்து முக்காடெலாம் போட்டுட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அவர் சிங் வேஷத்தில் வந்து போகிறாப்புல. மிஸ்டர் யாருங்கிற மாதிரி கேட்டுக்கிறாங்க நம்ம வீரலட்சுமி. உடனே நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு அவங்க ஊரில் லாங்குவேஜில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, என்னது தெரியலையா, நீங்கள் மாட்டுக்கும் உள்ளே வந்து போகிறீங்க அப்படின்னு சொல்லி வீரலட்சுமியும் இங்கிலீஷில் வந்து பேசுகிறாங்க. அச்சச்சோ இப்போ இதை வேற சமாளிக்கணுமான்னு சொல்லிட்டு அவங்களும் அவங்களுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷை வச்சு பேசி சமாளிச்சிட்டு இருக்காங்க. நம்ம சண்முகம் நான் ஒரு அதிகாரி அப்படின்னு சொல்லான்னு வரத்துக்குள்ளே சண்முகம் வந்து உளர ஆரம்பிச்சிட்டான். இனிமேட்டு சரிப்பட்டு வராது, நம்ம போய் தான் அதிரடியாக வந்து சண்முகத்துக்கு வந்து பில்டப் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த 5 பேரும் வந்து வராங்க. சார் நீங்கள் என்ன சார் இந்த பக்கம் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. நாங்கள் இவங்க டீம் தான், இவங்க வந்துடுறேன்னாங்க, அதுக்குள்ளே இங்கே வந்துட்டாங்க. சார் எவ்வளோ பெரிய ஆஃபீஸர் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வைஜெயந்தியோட ஒரு படி மேலே இருக்கிற ஒரு இடம் பேர் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே சண்முகத்துக்கு தடபுடலாக வந்து மரியாதை வந்து கொடுக்குறாங்க. சார் வந்து முக்கியமாக வந்ததே இங்கே எதுக்கு தெரியுமா, எதுக்கு வந்திருக்காருன்னு சொன்னால் தானே தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப முக்கியமான விஷயம்லாம் இங்கே இருக்கான், இது எல்லாத்தையும் வந்து பார்க்கணும் தான் அவர் வந்திருக்காரு, அவர் சோதனை போட வந்திருக்காரு. ஆமாங்க, இது மாதிரி வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி இது மாதிரி தான் வந்து விசாரிப்பாங்க. அந்த நாளாக இருக்குமோ, சரி வாங்க உள்ளே போகலாம், திடீர்னு வந்திருக்காரு, இவர் ஏதாவது ஒன்று கிடக்கா ஒன்று விஷயம்லாம் கண்டுபிடிச்சிட்டாருன்னா என்ன பண்ணுறது? ஏமா என்னாச்சு, இப்போ தான் நம்ம ஃபைல்லாம் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கோம்ல, அதை தான் சொல்லிகிட்டு இருக்கேன், நான் எல்லா ஃபைலையும் பார்க்க தான் இங்கே வந்திருக்கேன்னு நம்ம சண்முகம் வந்து அதிகாரிங்களும் அசத்துறாங்க. சண்முகத்தோட ஃப்ரெண்ட்லேருந்து எல்லாரும் இதை கேட்ட உடனே சரி உள்ளே வாங்க சார் நானே காட்டுறேன்னு அப்படியே அந்த இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. சண்முகம் இது வரைக்கும் சமாளிச்சாச்சு, இன்னும் கொஞ்சம் நேரம் சமாளிச்சா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சண்முகம் எப்படி இருந்தாலும் வந்து கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு இவன் இங்கே தான் இருக்கானா, இவனை பற்றி இருக்கிற விஷயம்லாம் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு செமையாக வந்து பதிலடி கொடுக்க போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.